நாம் சிசுவாக இந்த பூமியிலே வந்து விழும்போது நம் முகம் பார்த்து சிரிப்பவள் பெண். நாம் சடலமாக இந்த பூமியிலே கிடத்தப்பட்டிருக்கும் போது நம் முகம் பார்த்து அழுபவளும் பெண்ணே. பெண்ணிடத்தில் பிறக்கிறோம், பெண்ணிடம் பால் குடித்து வளர்கிறோம், பெண்ணை மனைவியாக்கி மகிழ்கிறோம், பெண் பிள்ளையை பெற்று பேருவகை அடைகிறோம். இந்தியாவில் உள்ள 140 கோடியிலே 70 கோடி பேர் பெண்கள். மீதமுள்ள 70 கோடி ஆண்களும் அந்த பெண்கள் பெற்றுக் கொடுத்த சீதனம் தானே ஒழிய வேறல்லவே. ஆனால் அந்த பெண்களுக்கு குடும்பமாக இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் பிறப்பு முதல் இறப்பு வரை, கருவறை முதல் கல்லறை வரை தொல்லைகள் நடக்கிறது, துன்பங்கள் இழைக்கிறோம் என்றால் அதற்கு ஆணை தவிர வேறு யாரு காரணம்? சிந்தியுங்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை, ஏன் கருவறை முதல் கல்லறை வரை என்று சொல்கிறேன் தெரியுமா? பெண் சிசு கொலையை தடுப்பதற்கு சட்டம், குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு செய்வதை தடுப்பதற்கு சட்டம், போஸ்கோ சட்டம், பெண்களை கேலி செய்வதை தடுப்பதற்கு சட்டம், ஈவ்டீசிங் சட்டம், வரதட்சணையை தடுப்பதற்கு, கொடுமையை தடுப்பதற்கு சட்டம், dowry prohibition act, cruelty to the women act, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவியை தொந்தரவு பண்ணுறவனை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு, சதியை தடுப்பதற்கு சட்டம், ராஜாராம் மோகன் ராய் வந்து அதை இல்லாமல் செய்தார். அல்லது எரிகின்ற கணவனினுடைய உடலோடு உயிரோடு இருக்கின்ற மனைவியை கொல்லுவதை வழக்கமாக வைத்திருந்த நாடு இது. எங்கே இருந்து வந்திருக்கிறார்கள் பாருங்கள் அந்த பெண்கள், எப்படிப்பட்ட அடக்குமுறைகளிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இன்று வரை அந்த பெண்களுக்கு தொல்லை தொடர்கிறதா இல்லையா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எல்லாம் பெரியவங்களா இருக்கீங்க. காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கட்டிலுக்கு பெண் வேண்டும், வீடு பெருக்க பெண் வேண்டும், சோறு சமைக்க பெண் வேண்டும், கொஞ்சி குலாவ பெண் வேண்டும், குழந்தை பெற பெண் வேண்டும், குழந்தை மட்டும் ஆண் வேண்டும். இது எந்த ஒரு நியாயம் சொல்லுங்க? இன்றைக்கும் தர்மபுரியில் ஆரம்பித்து உசிலம்பட்டி வரை மூன்றாவது பெண் குழந்தையாக இருந்தால் பெற்றோர்களை கழுத்தை நெரித்து கொன்றார்கள், வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டார்கள். குறைந்தபட்சம் தன்னை பெற்றவர்களாவது தனக்கு வேண்டியதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு தானே அந்த சிசு வெளியிலே வந்து விழுகின்றது. KR Narayanan ஜனாதிபதியாக இருக்கும்போது சொன்னார், நண்பர்களே, மிகப்பெரிய ரோட்டரி சங்கத்திலே தலைவர்களாக இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், நீங்கள் செல்லும் இடமெல்லாம் இது போன்ற கருத்துக்கள் விதைக்கப்பட வேண்டும், பெண் கொடுமை, பெண் அடிமை நீக்கப்பட வேண்டும், இந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காக இந்த பதிவு.
யோசித்து பாருங்கள், உண்மையா இல்லையான்னு. ஆரோக்கியத்தை தேடுகின்ற இடம் மருத்துவமனை அல்ல. நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன். ஆரோக்கியத்தை தேடுகின்ற இடம் மருத்துவமனை அல்ல. டாக்டர் உட்காந்துருக்காருங்க. மைதானம் தான் ஆரோக்கியத்தை தேடுகின்ற இடம். ஒருவன் மைதானத்திற்கு நேரம் செலவு செய்யவில்லை என்றால் நிச்சயமாக அவன் மருத்துவமனைக்கு நேரம் ஒதுக்கியே ஆக வேண்டும். இது எழுதாத சட்டம். ஒரு வாரத்திற்கு முன்னால் ஒபிசிட்டி பற்றி பேசுறதுக்கு டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் IMAலேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் பேச போயிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், exercise is the shortest route to கிரேவியார்டுன்னு. ஒரு டாக்டர் எந்திரிச்சு என்கிட்ட கேட்டார், எக்ஸசைஸ் வந்து லாங்கஸ்ட் ரூட்டில் எக்ஸசைஸ் பண்ணால் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கலாம், நீங்கள் அதை வந்து ஷார்ட்டஸ்ட் ரூட் டு கிரேவியார்டுன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டார். நான் சொன்னேன், அப்படி இல்லைங்க, எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவன் ஐயா உட்கார்ந்தாரு அப்படியே செத்து போயிட்டார், படுத்தாரு எந்திரிக்கல, எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் செத்து போயிட்டான், நேராக சுடுகாட்டுக்கு போயிடுவான். எக்ஸசைஸ் பண்ணாதவன் உங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்து விரலை வெட்டலாமா காலை வெட்டலாமான்னு சொல்லி ஆஸ்பத்திரி வழியாக தான் சுடுகாட்டுக்கு போவான். அதனால அது லாங்கஸ்ட் ரூட். ஏன்னா எல்லா டாக்டரும் இதான் பண்ணாங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அளவிற்கு ஒரு வாரத்துக்கு 168 மணி நேரங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்தை பொதுவாக நான் பேசி விடுகிறேன். நீங்கள் எதுவெல்லாம் உங்களுக்கு தேவையோ யாருக்கு தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். 168 மணி நேரத்தில் 1 மணி நேரம் ஒரு நாளைக்குன்னா ஒரு வாரத்துக்கு 7 மணி நேரம். மீதமுள்ள 161 மணி நேரம் உங்களுக்கு உத்தரவாதம். இவ்வளவெல்லாம் சொன்னதுக்கப்புறமா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, எனக்கு பயங்கர பிஸி அப்படின்னு சொன்னால், ஈரோட்டிலிருந்து மெட்ராஸுக்கு ரொம்ப அவசரமான வேலையாக போகிறேன், காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு நேரம் இல்லை, அவ்வளோ அவசரம்ன்ட்டு போனால் எப்படி உங்களுடைய பயணம், சென்னை பயணம் பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடுமோ? நீங்கள் உடற்பயிற்சிக்கு நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணம் பாதியிலேயே போய்விடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அப்படி அற்புதமான இந்த உடம்புக்கு ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒதுக்கலைன்னா நம்ம எதுக்கு நினைச்சு பாருங்க. நீ நான் சொல்வது சத்தியம். 70 வயதை கடந்து தினம் 7 கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கிற ஒருத்தன் உங்கள்கிட்ட சொல்றேன், செய்வதை சொல்லுவதையும் சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ்பவர்கள் சொல்லுவதை இந்த சமூகம் கேட்கிறது. வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ்பவர்கள் சொல்லுவதை இந்த சமூகம் கேட்கிறது. இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால் எனக்காக அல்ல, உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? சுத்தமுள்ள இடமெல்லாம் சுகமும் உண்டு. நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவி தினம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலன்னா யமன். காலையில் சாயந்தரம் நடந்துட்டு வர்றவன் காலை யமன் தொட்டு கும்பிட்டுட்டு ஓடி போயிடுவானா, இவன் நமக்குரிய ஆள் இல்லைன்ட்டு.
கூளையே நீ குடித்தாலும் குளித்த பின்பு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா, ஆளும் அரசன் ஆனாலும் ஆகும் வேலை செய்வானேல் நித்தம் நித்தம் பண்டிதர் கை நாடி பார்க்க வேண்டாமே. அரசனாக இருந்தால் கூட அவனால் முடிகிற வேலையை தினம் தினம் செஞ்சான்னா அவனே தினம் போய் டாக்டர்கிட்ட பல்ஸ் என்னன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறான். சுத்த காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்தபின் உணவும் நோயை விரட்டி விடுமப்பா, 100 வயது தருமப்பா. எப்படி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க, எத்துணை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன். உடலால் அழியின் உடம்பால் அழிவர், உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. திருமூலர். எத்துணை சத்தியம், நினைத்து பாருங்கள், உண்மையா இல்லையா என்று. அரும்பு கோணினால் மலராகும், கரும்பு கோணினால் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணினால் யானையை வெல்லலாம், நரம்பு கோணினால் நாம் அதற்கு என் செய்வோம். அரும்பு கோணலாக இருந்தால் கூட மலரினுடைய மனம் குன்றாதான், கரும்பு கோணலாக இருந்தால் கூட வெள்ளை கட்டி அதில் எடுத்துடலாமா, இரும்பு கோணலானா அதை வளைச்சு யானையே வெல்லக்கூடிய அங்குசமாக்கலாமா, நரம்பு கோணி போச்சுன்னா என்னடா செய்வேன்னு கேட்கு. எப்ப 1000 ஆண்டுகளுக்கு முன் கேட்டவன் தமிழன். விசையுறு பந்தினை போல் மனம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் பார் பாரதி. அத்துணை பேரும் சொல்லி சென்று விட்டார்கள். நாம் செய்கிறோமா இல்லையா என்பதுதானே. நண்பர்களே, நடந்தால் நாடும் உறவாடும், படுத்தால் பாயும் பகையாகும். இதை புரிந்து கொள்ள வேண்டியது இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் தான். ஒரு மனிதன் மாபெரும் தலைவனாக மாபெரும் உயரத்தை அடைய வேண்டும் என்றால் அடிப்படையாக நான் நினைப்பது, ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்திப்பதின் மூலமாக மட்டுமே தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டுமின்றி தன்னை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கை பாதையையும் உயர்த்த முடியும். அது என்ன வித்தியாசமான சிந்தனை! எல்லோரும் செய்கின்றதை நீனும் செய்து கொண்டிருந்தால் எல்லோரும் போலத்தான் நீனும் இருப்பாய். எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நீ சென்றடைவாய். யாருமே சாதிக்காததை நீ சாதிக்க வேண்டுமென்றால் யாருமே முயற்சிக்காததை நீ முயற்சிக்க வேண்டும். அவ்வளவுதானே. நினைத்து பாருங்கள், அது உண்மையா இல்லையா என்று. போன பாதையில் போகும் கால்கள் புதிய பாதைகள் போடுவதில்லை. அறியாதவை குறித்த அச்சத்தால் நாம் தீண்ட தவறிய திசைகள் கோடி. இது வந்தா பயம், அது வந்தா பயம், எதுவும் அல்ல. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் என்பதில்லையே பாரதி. வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு சொல்லி வைப்பாங்க. உன்னுடைய வீரத்தை முளையிலேயே கிள்ளி வைப்பாங்க.
இப்படிலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. சிப்பாயை கண்டஞ்சுவார், ஓர் சேவுகன் வருதல் கண்டு மனம் பதைப்பார், அப்போலவனோ செல்வான் அவன் ஆடையை கண்டு பயந்து எழுந்து நிற்பார், எக்காலத்தும் பூனையைப் போலே பயந்து ஒடுங்கி நடப்பார், இவர் வாழ தகுதியுண்டோம். ஏன் இந்த பயத்தை பற்றி இப்போ சொன்ன தெரியுமா அருமை நண்பர்களே? The major factor people live small is the fear, but most of the fear are மித்துங்கிறான். நான் என்னம்மா நினைக்கிறோமா பயமா, அது பூரா ஒன்றுமே இல்லடான்ட்டான். நீங்கள் பாருங்களேன், செக்கு மாடு கூட செருக்கோடு நடக்கிறதாம், எதிர்த்தார் போல் வண்டி வாகனம் ஏதும் இல்லை, விபத்திற்கு வழியே இல்லை என்று செக்கு மாட்டை போல பயந்து கொண்டு வெளியிலே சென்றால் விபத்து என்று சுற்றி சுற்றி வந்தால் புறப்பட்ட இடத்திலேயே புதைக்கப்பட்டு விடுவோம். It is very safe for the ship to be in the shore, but the ship is not meant for that purpose. என்ன அர்த்தம்? கப்பல் கரையிலே இருப்பது கப்பலுக்கு வேண்டுமானால் பாதுகாப்பானதாக இருக்கலாம் நண்பர்களே. கப்பல் செய்யப்பட்டதனுடைய நோக்கம் அது அல்ல. கப்பல் என்றால் கடலிலே செல்ல வேண்டும், புயலினை எதிர்கொள்ள வேண்டும், அலைகளை எதிர்கொள்ள வேண்டும், சென்றடைய வேண்டிய இலக்கினை சென்றடைய வேண்டும். அதுதான் கப்பல் செய்யப்பட்டதனுடைய நோக்கமே. இல்லாவிட்டால் துருப்பிடித்து போய்விடும். நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தானே. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நான் சொல்லுவது உண்மையா இல்லையா என்று. Not taking risk is the biggest risk in life. Calculative business மேன்லாம் உட்காந்துருக்கீங்க. Calculative risk will always give huge டிவிடன்ஸ்ங்கிறான். இப்போ சமீபத்தில் உலகக்கோப்பை ஃபுட்பால் நடந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும். புரிவதற்காக சொல்லுகின்றேன். ஃபைனலில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸும் விளையாடு. டை 3 கோல் 3 கோல். உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த அரங்கத்தில் மட்டும் 1 லட்சம் பேர் உட்காந்துருக்கான் கத்தாரில். உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறது. என்னடா யாரா ஜெயிப்பா, அர்ஜென்டினாவா பிரான்ஸா? இப்போ நான் சொன்னேன்ல, fear is the root cause எல்லாத்துக்கும், not taking risk is the biggest ரிஸ்க்னு சொன்னேன்ல, அதற்காக இந்த உதாரணம். அப்போது பிரான்ஸ் கேப்டன் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறான், தோத்துறக்கூடாது, தோத்துறவே கூடாது, டிஃபென்ஸை நம்ம மாற்றிக்குவோம் அப்படின்னு. எவன்லாம் டிஃபென்ஸ் பிளேயர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறானோ, வேலை விளையாண்டு டயர்டாக இருக்கிறவனெல்லாம் வெளியில் அனுப்பிச்சிட்டு டிஃபென்ஸை மட்டும் பாதுகாப்பாக வைக்கிறான். அர்ஜென்டினா கேப்டன் எல்லாத்தையும் ஒன்றா கூப்பிட்டான். வாழ்க்கைக்காக சொல்லுகிறேன், டேய், best form of defence is offence. ஒரு பயிலையும் மாற்றாத, எல்லாம் ஃபுல் ஃபார்மில் இருப்போம் ஆடுறான்னா. Tie breaker, penalty shoot out, பயப்படாமல் best form of defence is offence என்று அடித்த அர்ஜென்டினா 4 கோல்களை போட்டு 2 கோல்களை மட்டுமே பாதுகாப்புக்காக விளையாடிய பிரான்ஸை ஜெயித்து காட்டியது. நண்பர்களே, come out of the comfort zone. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? Don't join the cautious group which plays not to lose, play to win. தோத்து போகாம விளையாடணுங்கிறவனோட விளையாடாதரா, ஜெயிக்கணும்னு விளையாடுறவனோட விளையாடுறாங்க.
இதுதாங்க வாழ்க்கை. சரி, நல்ல உடல்நலம் இருக்குது, வித்தியாசமான சிந்தனை இருக்குது, அறிவை எப்படி பெருக்கிக் கொள்வது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத்து நல்லதொரு குடும்பம். எனக்கு குறிப்பிட்ட நேரத்தை விட ஒரு நிமிடம் கூட அதிகமாக பேச மாட்டேன். இரண்டு காரணங்கள்: நான் விமானத்தை பிடிக்க வேண்டும், அடுத்த காரணம் நண்பர் முத்தையா அவர்கள் பேச வேண்டும். அருமை நண்பர்களே, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். ஒருவன் இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்தாலும் தன்னுடைய குடும்பத்திலே தோல்வியை தழுவினால் அவன் அடைந்த வெற்றிக்கு அர்த்தமே இல்லை. குடும்ப வெற்றி என்பது என்ன? முதலில் மனைவியிலிருந்து, பெண்களிலிருந்து என்று வைத்துக் கொள்வோமே. ஏன் அப்படி சொல்லுகின்றேன் என்றால் அதற்கும் காரணம் உண்டு. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமா. நிறைய ஆண்கள் இருக்கிற இடத்துல தான் இதை பேசணும்னு ஒரு முடிவோடு இருந்தேன். கவிமணி சொல்றார். அடுத்து வந்த பாரதி, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவினை கெடுத்தார். யார் அந்த மூடர்? நமக்கே தெரியும். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். அறிவு கொண்ட மனித உயிர்களை அடக்கி ஆள நினைப்பவர் பித்தராம். பெண்ணடிமை பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கோம்பே. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவிலோங்கி வையம் தழைக்கும். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளைகான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்றெல்லாம் எழுதி குவித்த பாரதி உரைநடையிலே சொல்லுகிறான். பெண் என்பவள் குருட்டு ஆண் தனத்தால் தொட்டு உணர முடியாத அற்புத யானை, கண்டுணர முடியாத பேரொளி, அதனால் யாதுமாகி நின்றாய் காளி என்று நீ கடவுளாக பெண்ண. இவை எல்லாவற்றுக்கும் மேல் அன்பர்களே, திருவிக்க பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை என்று படிங்க அந்த புத்தகத்தெல்லாம். அதில் சொல்லுவார், ஆண் எனும் அரக்கனாக பிறப்பதை விட பெண் எனும் பெரும் தெய்வமாக பிறப்பதுவே சிறப்பு என்பார். நினைச்சு பாருங்க, ஏன் அப்படி சொன்னாங்க அவங்கெல்லாம், ஏன் அப்படி சொன்னாங்க? நாம் சிசுவாக இந்த பூமியிலே வந்து விழும்போது நம் முகம் பார்த்து சிரிப்பவள் பெண். நாம் சடலமாக இந்த பூமியிலே கிடத்தப்பட்டிருக்கும் போது நம் முகம் பார்த்து அழுபவளும் பெண்ணே. பெண்ணிடத்தில் பிறக்கிறோம், பெண்ணிடம் பால் குடித்து வளர்கிறோம், பெண்ணை மனைவியாக்கி மகிழ்கிறோம், பெண் பிள்ளையை பெற்று பேருவகை அடைகிறோம்.
இந்தியாவில் உள்ள 140 கோடியிலே 70 கோடி பேர் பெண்கள். மீதமுள்ள 70 கோடி ஆண்களும் அந்த பெண்கள் பெற்றுக் கொடுத்த சீதனம் தானே ஒழிய வேறல்லவே. ஆனால் அந்த பெண்களுக்கு குடும்பமாக இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் பிறப்பு முதல் இறப்பு வரை, கருவறை முதல் கல்லறை வரை தொல்லைகள் நடக்கிறது, துன்பங்கள் இழைக்கிறோம் என்றால் அதற்கு ஆணை தவிர வேறு யாரு காரணம்? சிந்தியுங்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை, ஏன் கருவறை முதல் கல்லறை வரை என்று சொல்கிறேன் தெரியுமா? பெண் சிசு கொலையை தடுப்பதற்கு சட்டம், குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு செய்வதை தடுப்பதற்கு சட்டம், போஸ்கோ சட்டம், பெண்களை கேலி செய்வதை தடுப்பதற்கு சட்டம், ஈவ்டீசிங் சட்டம், வரதட்சணையை தடுப்பதற்கு, கொடுமையை தடுப்பதற்கு சட்டம், dowry prohibition act, cruelty to the women act, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவியை தொந்தரவு பண்ணுறவனை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு, சதியை தடுப்பதற்கு சட்டம், ராஜாராம் மோகன் ராய் வந்து அதை இல்லாமல் செய்தார். அல்லது எரிகின்ற கணவனினுடைய உடலோடு உயிரோடு இருக்கின்ற மனைவியை கொல்லுவதை வழக்கமாக வைத்திருந்த நாடு இது. எங்கே இருந்து வந்திருக்கிறார்கள் பாருங்கள் அந்த பெண்கள், எப்படிப்பட்ட அடக்குமுறைகளிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இன்று வரை அந்த பெண்களுக்கு தொல்லை தொடர்கிறதா இல்லையா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எல்லாம் பெரியவங்களா இருக்கீங்க. காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கட்டிலுக்கு பெண் வேண்டும், வீடு பெருக்க பெண் வேண்டும், சோறு சமைக்க பெண் வேண்டும், கொஞ்சி குலாவ பெண் வேண்டும், குழந்தை பெற பெண் வேண்டும், குழந்தை மட்டும் ஆண் வேண்டும். இது எந்த ஒரு நியாயம் சொல்லுங்க? இன்றைக்கும் தர்மபுரியில் ஆரம்பித்து உசிலம்பட்டி வரை மூன்றாவது பெண் குழந்தையாக இருந்தால் பெற்றோர்களை கழுத்தை நெரித்து கொன்றார்கள், வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டார்கள். குறைந்தபட்சம் தன்னை பெற்றவர்களாவது தனக்கு வேண்டியதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு தானே அந்த சிசு வெளியிலே வந்து விழுகின்றது. KR Narayanan ஜனாதிபதியாக இருக்கும்போது சொன்னார், நண்பர்களே, மிகப்பெரிய ரோட்டரி சங்கத்திலே தலைவர்களாக இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், நீங்கள் செல்லும் இடமெல்லாம் இது போன்ற கருத்துக்கள் விதைக்கப்பட வேண்டும், பெண் கொடுமை, பெண் அடிமை நீக்கப்பட வேண்டும், இந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காக இந்த பதிவு. சுதந்திர தின விழா உரையிலே சொன்னார், உலகத்திலேயே உன்னதமான இடம் தாயினுடைய கருவறை, இந்திய பெண்களுக்கு தாயினுடைய கருவறை கூட பாதுகாப்பானதாக இல்லைன்னர். என்ன வார்த்தை பாரு. விலங்குகள் கூட நண்பர்களே தன் வயிற்றிலே இருக்கின்ற கரு ஆணா பெண்ணா என்று பார்த்து அழிக்க முற்படுவது இல்லை. ஆனால் ஆறறிவுடைய மனிதன் என்று சொல்லுகின்ற நாம் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதிலிருந்து ஆரம்பிக்கின்றது இந்த பெண்ணடிமைத்தனம்.
இயற்கை கூட நண்பர்களே இந்த பெண்களுக்கு உதவி செய்கிறதா என்றால் காவல்துறை அதிகாரியாக இல்லை என்று அடித்து சொல்லுவேன். எப்படி தெரியுமா? பதின் பருவத்திலே ஆண்களினுடைய உடலிலே சிற்சில மாற்றங்களை மட்டும் உருவாக்குகின்ற இந்த இயற்கையை பெண்களினுடைய உடலிலே மிகப்பெரிய மாற்றங்களையும் மனதிலே மிகப்பெரிய மாற்றங்களையும் உண்டாக்கி அதிலிருந்து வெளியிலே வருவதற்குள் அவர்கள் படுகின்ற பாடு கொஞ்ச நெஞ்சம் அல்ல. 20-25 ஆண்டுகள் ஒரு இடத்திலே வளர்ந்த ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கிக் கொண்டு போய் வேறு இடத்திலே நட்டால் அது வேர் பிடிக்க எப்படியெல்லாம் பாடுபடுமோ அதை போல 20-25 ஆண்டுகள் பிறந்த வீட்டிலே பிறக்கின்ற ஒரு பெண் திருமணம் என்ற நிலையிலே இயற்கையினுடைய நியதியாக புகுந்த வீட்டிற்கு செல்லுகின்றாள். அங்கு வேர் பிடித்து அவள் விடுவதற்குள் படுகின்ற பாடு கொஞ்ச நெஞ்சம் அல்ல.
இருநீங்கி இன்பம் பயக்கும் மறுநீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருநீங்கி இன்பம் பயக்கும் மறுநீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருநீங்கி இன்பம் பயக்கும் மறுநீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருநீங்கி இன்பம் பயக்கும் மறுநீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருநீங்கி இன்பம் பயக்கும் மறுநீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மறு நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மறு நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மறு நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மறு நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மறு நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு முயூவ விளக்க உரை. மயக்கம் நீங்கி குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மயக்கத்திலிருந்து விலகிக் குற்றமற்ற மெய்யே உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும், இன்ப நிலையை கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும்.